நம்ம எல்லாருக்கும் ஒரு குடும்பம் இருக்கிற மாதிரி மொழிகளுக்கும் ஒரு பெரிய குடும்பமும் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? பிரேக் டைம் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும் சம்பந்தங்களும் இருக்கு. ஒவ்வொரு மொழியும் ஒரு தனி கதையோட, ஒரு தனி வரலாறோட இருக்குது. உதாரணத்துக்கு இந்திய ஐரோப்பிய மொழி குடும்பத்தை எடுத்துக்கோங்க. இந்த குடும்பம் ரொம்ப பெரியது. இந்தியாவுல இருந்து ஐரோப்பா வரைக்கும் பரவிக்கிருக்கு. இது ஒரு பெரிய பயணம் மாதிரி. ஹிந்தி, ரஷ்யன், ஸ்பானிஷ் மாதிரி பலவிதமான மொழிக இந்த குடும்பத்துல இருக்கு. நம்ம பேசுற ஆங்கிலமும் கூட இவ்வளவு தூரம் எப்படி இந்த மொழிக எல்லாம் பரவுச்சுன்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? மக்க இடம்பெயர்ந்தது, வெற்றி கொண்டு, வரலாறுல நடந்த சின்ன சின்ன மாற்றங்கள் இதெல்லாம் தான் காரணம். இந்திய ஐரோப்பிய மொழிக எல்லாத்துக்கும் ஒரு பொதுவான மூதாதையர் மொழி இருக்கு. அது பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி பேசப்பட்டிருக்கும். அந்த மொழி எழுத்துல இல்ல, ஆனா அது ஒரு பெரிய மரபு. ஆனா மொழி ஆராய்ச்சியாளர்கள் இப்ப இருக்கிற மொழிகளை வச்சு அந்த மொழியோட சில பகுதிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு புதிர் விளையாட்டு மாதிரி இருக்கிற துண்டுகளை வச்சு முழு படத்தையும் கண்டுபிடிக்க முயற்சி பண்றாங்கன்னு நினைச்சுக்கோங்க. இது ஒரு சுவாரஸ்யமான ஆராய்ச்சி. இது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். மொழியின் உலகம் நம்மை ஆச்சரியப்படுத்தும். சரி, இப்போ ஆங்கில மொழிய பத்தி பார்க்கலாம். ஆங்கிலம் ஒரு முக்கியமான மொழி, உலகம் முழுவதும் பேசப்படும் மொழிகள ஒன்று. இந்திய ஐரோப்பிய குடும்பத்துல ஆங்கிலம் ஜெர்மானிய கிளையில வருது. இந்த கிளை பல முக்கியமான மொழிகளை உள்ளடக்கியது. ஜெர்மானிய மொழி, டச்சு, ஸ்வீடிஷ் மாதிரி இன்னும் சில மொழிகளும் இந்த கிளையில தான் இருக்கு. இவை அனைத்தும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவை. இந்த மொழிகள சில ஒற்றுமைகள் இருக்கு. ஒவ்வொரு மொழியும் தனித்தன்மை இருந்தாலும் அவற்றில் பல பொதுவான அம்சங்கள் காணப்படுகின்றன. இலக்கண அமைப்பு, சில முக்கியமான வார்த்தைகள் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். இதனால் இவை ஒரே மூலத்திலிருந்து வந்தது என நம்பப்படுகிறது. உதாரணத்துக்கு ஆங்கிலத்துல ஃபாதர், மதர், பிரெட் என்ற வார்த்தைகளுக்கு ஜெர்மானிய மொழியில Vater, Mutter, Brot என்று சொல்லுவாங்க. இவை ஒரே மூலத்திலிருந்து வந்தது என காட்டுகிறது. இந்த ஒற்றுமைகள் எல்லாம் அந்த மொழிகளோட பொதுவான மூதாதையரை காட்டுது. இவை எவ்வளவு பழமையானவை என்பதையும் காட்டுகின்றன. ஜெர்மானிய மொழிகளே இன்னும் பல துணைக்குழுக்களா பிரிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு துணைக்குழுவும் தனித்தன்மையுடன் உள்ளது. ஆங்கிலம் மேற்கு ஜெர்மானிய குழுவுல வருது.
இந்த குழுவுல பல முக்கியமான மொழிகள் உள்ளன. ஜெர்மானிய மொழி, டச்சு, பிரிசியன் மாதிரியான மொழிகளும் இந்த குழுவுல தான் இருக்கு. இவை அனைத்தும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவை. இந்த மொழிகள் இன்னும் நெருங்கிய தொடர்புடையவை. இவை ஒரே மூலத்திலிருந்து வந்தது என நம்பப்படுது. உங்க குடும்பத்துல உங்க தாத்தா பாட்டிய யாரெல்லாம்னு தேடி போய் பார்க்கிற மாதிரி இந்த மொழிகளோட மூதாதையர்களை பத்தியும் தேடி போய் தெரிஞ்சுக்க முடியும். இது மிகவும் சுவாரஸ்யமான பயணம். எவ்வளவு பின்னாடி போறோமோ அவ்வளவு தெளிவா தெரியும். இந்த பயணம் நம்மை பழமையான காலத்துக்கு அழைத்து செல்லும். சரி, இப்போ கால எந்திரத்துல ஏறி பிரிட்டிஷ் தீவுகளுக்கு போகலாம். அங்கே நம்மை ஒரு மாபெரும் வரலாற்று பயணம் காத்திருக்குது. அப்போ ஆங்கிலமே பேசாத காலம் அது. அங்கே பல்வேறு பழங்குடி மக்கள் வாழ்ந்தனர். அங்க செல்டிக் மக்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க வாழ்க்கை முறையும் கலாச்சாரமும் மிகவும் தனித்துவமானது. அவங்க பேசின மொழி செல்டிக் மொழி. இது அவர்களின் அடையாளமா இருந்தது. இதுவும் இந்திய ஐரோப்பிய குடும்பத்துல இருந்து வந்த ஒரு கிளைதான். இது பல மொழிகளின் மூலமாக பரவியது. அப்புறம் ரோமானியர்ல வந்தாங்க. அவர்களின் வருகை பிரிட்டனை மாற்றியது. அவங்க லத்தீன் மொழியை வந்தாங்க. இது கல்வி மற்றும் நிர்வாகத்தில் பயன்படுத்தப்பட்டது. ஆனா அது பிரிட்டிஷ் மக்களோட மொழிய அவ்வளவா பாதிக்கல. அவர்களின் அடிப்படை மொழி மாறவில்லை. அப்புறம் வந்த ஆங்கிலோ சாக்சன் மக்கள் தான் அங்க மொழியையே மாத்திட்டாங்க. அவர்களின் வருகை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. ஐரோப்பாவுல இருந்து வந்த இந்த ஜெர்மானிய பழங்குடி மக்கள் கிபி 5ஆம் நூற்றாண்டுல பிரிட்டனை கைப்பற்றி அங்கேயே குடியேறிட்டாங்க. அவர்கள் புதிய கலாச்சாரத்தை கொண்டு வந்தார்கள். அவங்க தாம் பழைய ஆங்கில மொழியை கொண்டு வந்தாங்க. இது புதிய மொழியாக வளர்ந்தது. போக போக அதுதான் அங்க முக்கிய மொழியா மாறிடுச்சு. இது பல மாற்றங்களை சந்தித்தது. புதுசா ஒரு மொழி வந்தது, பழைய மொழியை மாத்திர நினைச்சு பாருங்க. இது ஒரு பெரிய மாற்றம். அப்படித்தான் ஆங்கில மொழி உருவா ஆரம்பிச்சது. இது இன்னும் உலகின் முக்கிய மொழிகளை ஒன்றாக மாறியுள்ளது. பழைய ஆங்கிலம் என்ன அந்த மொழி இப்போ நம்ம பேசுற ஆங்கிலத்தை விட ரொம்பவே வேற மாதிரி இருக்கும். சில வார்த்தைகள் நமக்கு புரியும், ஆனா மொத்தமா புரிஞ்சுக்க ரொம்ப கஷ்டம். அதுல இலக்கணம் ரொம்ப கடினமா இருக்கும். வார்த்தைகளோட முடிவு, வாக்கிய அமைப்பு எல்லாம் இப்போ இருக்கிறதுக்கு ரொம்ப வேற மாதிரி இருக்கும். ஒரு உதாரணம் பார்க்கலாம். பியோவுலப் என்ன பழைய ஆங்கில காப்பியத்துல இருந்து ஒரு வரி இது. What we gardena in Girdagum Theodsininga Thrim Gefrunon. இதோட பொருள், நாங்க கேள்விப்பட்டிருக்கோம் பழங்காலத்துல வாழ்ந்த மன்னரின் புகழை. இந்த சின்ன வரியிலேயே இவ்வளவு வித்தியாசம் தெரியுது பாருங்க.
பழைய ஆங்கிலம் நல்லா வேர்விட்டு வறண்டுட்டு இருந்த சமயத்துல இன்னொரு கூட்டம் கப்பல்ல வந்து இறங்குச்சு. அவங்க தான் வைக்கிங்கள். ஸ்காண்டினேவியாவிலிருந்து வந்த இந்த கடற்கொள்ளையர்கள் ஆங்கில மொழியிலும் அவங்களோட முத்திரைய பதிச்சுட்டு போயிட்டாங்க. அவங்க அடிக்கடி ஆங்கிலோ சாக்சன் பகுதிகளுக்கு வந்து போனதால இரண்டு பேருடைய மொழிகளும் ஒண்ணுக்குன்னு கலந்துச்சு. இரண்டுமே ஜெர்மானிய கிளையில இருந்து வந்த மொழிக தான். கடல் சம்பந்தப்பட்ட வார்த்தைகள், போர் சம்பந்தப்பட்ட வார்த்தைகள், தினசரி வாழ்க்கையில உபயோகப்படுத்துற சில வார்த்தைகள் எல்லாம் வைக்கிங் மொழியில இருந்து ஆங்கிலத்துக்குள்ள வந்தது. ஸ்கை, ஸ்கல், நைஃப் மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் வைக்கிங் மொழியில இருந்து வந்ததுதான். ஆனா இலக்கணத்துல அவங்க அவ்வளவா பாதிப்பை ஏற்படுத்த சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்ற மாதிரியான பழைய ஆங்கிலத்தோட கடினமான இலக்கணத்தை வைக்கிங் மொழி சாயல் கொஞ்சம் எளிமையாக்கி இருக்கலாம். கிபி 16க்கும் வருஷம் ஆங்கில வரலாற்றுலையும் ஆங்கில மொழியிலையும் ஒரு முக்கியமான ஆண்டு. வில்லியம் தி காங்குவரர் என்ற நார்மன் மன்னர் இங்கிலாந்து மேல படையெடுத்து வெற்றி கொண்டார். அதுக்கு அப்புறம் நார்மன் பிரெஞ்சு மொழி தான் அரசு மொழியா, நீதிமன்ற மொழியா, அரசு நிர்வாக மொழியா மாறிடுச்சு. இந்த நிகழ்வு ஆங்கில மொழியில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. லத்தீன் மொழியில இருந்து பிரிஞ்சு வந்த பிரெஞ்சு மொழி ஆங்கில மொழியில ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்தது. சாதாரண மக்கள் மட்டும் தான் ஆங்கிலம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த காலகட்டத்துல ஆங்கில மொழியில நிறைய மாற்றங்கள் வந்தது. பிரெஞ்சு மொழியில இருந்த ஆயிரக்கணக்கான வார்த்தைகள் ஆங்கிலத்துல கலந்துச்சு. கவர்மெண்ட், ஜஸ்டிஸ், லிட்டரேச்சர் மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் பிரெஞ்சு மொழியில இருந்து வந்ததுதான். இந்த புது வார்த்தைகள் எல்லாம் சேர்ந்து ஆங்கில மொழிய இன்னும் வளமாக்கிச்சு. பிரெஞ்சு வார்த்தைகள் எல்லாம் கலந்து புதுசா ஒரு விமான பயன்பாட்டுக்கு ஆங்கில மொழி வந்தப்போ அதோட ஒலிப்புலையும் ஒரு பெரிய மாற்றம் வந்தது. இதத்தான் பெரிய உயிரெழுத்து மாற்றம் என்ன சொல்லுவாங்க. 14ஆம் நூற்றாண்டுல இருந்து 17ஆம் நூற்றாண்டு வரைக்கும் நடந்த இந்த மாற்றம் ஆங்கில மொழியில இருந்த நீண்ட உயிரெழுத்துகளோட ஒலிப்பையே மாத்தி போட்டுச்சு. இந்த மாற்றம் சரியா எப்படி நடந்துச்சுன்னு இன்னும் சரியா தெரியல. ஆனா இது ஆங்கில மொழியில ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. இதனால தான் ஆங்கில எழுத்துக்கூட்ட சில சமயங்கள்ல வினோதமா தெரியுது. உச்சரிப்பு ஒரு மாதிரி இருக்கும், எழுத்துக்கூட்ட வேற மாதிரி இருக்கும்.
19 நூற்றாண்டோட இறுதியில ஆங்கில மொழி முற்கால நவீன ஆங்கிலம் என்ன நிலையை அடைஞ்சது. இந்த மொழியில தான் வில்லியம் ஷேக்ஸ்பியர் எழுதினார். அவருடைய நாடக, கவிதைகள் எல்லாம் இன்னும் நம்ம நினைவுல இருக்கு. அவர் உருவாக்கின சில வார்த்தைகள், சொற்றொடர்கள் இன்னைக்கும் நம்ம பேச்சு மொழியில கலந்து இருக்கு. Eyeball, fashionable, break the ice மாதிரியான வார்த்தைகளை அவர்தான் உருவாக்கினார். அவருடைய எழுத்துக்கள் ஆங்கில இலக்கணத்தையும் எழுத்துக்கூட்டலையும் ஒரு நிலைப்படுத்த உதவிச்சு. 8 19 நூற்றாண்டுகள்ல பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் உலகம் முழுவதும் பரவிச்சு. அவங்க எங்க போனாலும் அவங்களோட மொழியும் கொண்டு போனாங்க. உலக வர்த்தகத்துக்கும் அரசியலுக்கும் நிர்வாகத்துக்கும் ஆங்கிலம் ஒரு முக்கியமான மொழியா மாறிடுச்சு. இதனால் ஆங்கிலம் உலகத்துல இருக்கிற எல்லா மொழிகளோவும் பண்பாடுகளோவும் கலந்து வளர்ந்துச்சு. பங்களோ, கெச்சப், மலாய், டீ மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல தான் ஆங்கிலத்துல கலந்துச்சு. ஆங்கில மொழியோட வரலாறு என்பது அது எவ்வளவு நெகிழ்வுத்தன்மை வாய்ந்தது, எவ்வளவு வலிமையானது என்பதை காட்டுது. ஒரு சின்ன மொழியா இருந்து உலக மொழியா மாறி இருக்கு. இது எல்லாம் சாத்தியமானது அது தொடர்ந்து மாறிக்கிட்டே இருந்ததுனாலதான். புது வார்த்தைகள், சொற்றொடர்கள் எல்லாம் தினமும் புதுசா உருவாகுது. தொழில்நுட்ப வளர்ச்சி, கலாச்சார மாற்றங்கள், நம்ம பேசிக்கிற விதம் எல்லாமே இதுக்கு காரணம். மத்த எல்லா மொழிகளை போலவே ஆங்கிலமும் மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு மொழி. அதோட பயணம் இன்னும் முடியல. எதிர்காலத்துல அது எப்படி எல்லாம் மாறப்போகுதுன்னு யாருக்கு தெரியும்?